எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம அமீர்னு ஒரு சூப்பரான ஸ்டூடெண்டோட கதையை தான் பார்க்க போறோம். அமீர் அவனோட ஸ்கூல் டேவை எப்படி ஒரு செம்ம நாளா மாத்திக்கிறான்னு தெரிஞ்சுக்க நீங்க எல்லாரும் ரெடியா? வாங்க பார்க்கலாம். ஒரு நல்ல ஸ்டூடெண்டா இருக்கிறதுக்கு என்ன சீக்ரெட்னு தெரிஞ்சுக்க ஆசையா இருக்கா? கவலைப்படாதீங்க, அமீரோட கதை நமக்கெல்லாம் அந்த சீக்ரெட்டை சொல்ல போகுது. வாங்க, அவனோட ஒரு நாள் எப்படி போகுதுன்னு நாமளும் சேர்ந்து பார்க்கலாம். ஓகே, முதல்ல அமீர் அவனோட நாளை எப்படி ஆரம்பிக்கிறான்னு பாப்போமா? ஒரு நல்ல நாளுங்கிறது காலையிலேயே ஆரம்பிச்சிடுது இல்லையா? கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவன் எவ்ளோ ஒழுக்கமா ரெடியா இருக்கான்றது தான் இங்க முக்கியமான விஷயமே.
இங்க பாருங்க, ஒரு சூப்பரான நாளுக்கு இதுதான் முதல் ஸ்டெப்ஸ். அமீர் டெய்லியும் காலையில சீக்கிரமா எழுந்திருச்சு நீட்டா யூனிஃபார்ம் போட்டுட்டு ஸ்கூலுக்கு கரெக்ட் டைமுக்கு வந்துருவான். அங்க வந்ததும் ஃப்ரெண்ட்ஸோட லைன்ல ரொம்ப ஒழுக்கமா நிப்பான். பாத்தீங்களா, இந்த மாதிரி நல்ல பழக்கங்கள் தான் ஒரு சூப்பர் டேக்கு அடித்தளமே.
மார்னிங் அசெம்பிளில அமீர் எப்படி இருக்கான்னு பாருங்க. நல்லா ஸ்ட்ரெயிட்டா நின்னு அவ்ளோ உற்சாகமா பாட்டு பாடுறான். டீச்சர்ஸ் பேசும்போது ரொம்ப மரியாதையா கவனமா கேக்குறான். இது அவனோட ஒழுக்கத்தை மட்டும் இல்ல, நம்ம நாட்டு மேல இருக்கிற அன்பையும் காட்டுது.
சரி, இப்ப கதையோட அடுத்த பார்ட்டுக்கு போலாம். கிளாஸ் ரூம்குள்ள அமீர் எப்படி நடந்துக்கிறான்னு பார்க்கலாமா? அவனோட கவனம், மரியாதை எல்லாமே இங்க தான் தெரியும்.
கிளாஸ் ரூம்குள்ள போன உடனேயே அமீர் முதல்ல அவனோட டீச்சருக்கு வணக்கம் சொல்றான். அப்புறம் அவனோட இடத்துல அமைதியா உட்கார்ந்து டீச்சர் பாடம் நடத்தும்போது முழு கவனத்தையும் அங்கதான் வச்சிருப்பான். இதனால அவனுக்கு பாடங்கள் எல்லாமே ரொம்ப ஈஸியா புரிஞ்சிடுது.
இங்க ஒரு முக்கியமான ரூல் இருக்கு பாருங்க. கிளாஸ்ல ஏதாவது பேசணும்னா முதல்ல கைய தூக்கணும். அமீர் எப்பவுமே இந்த ரூலை கரெக்டா ஃபாலோ பண்ணுவான். இது எதுக்குன்னா டீச்சருக்கும் நம்ம கூட படிக்கிற மத்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நாம கொடுக்கற ஒரு மரியாதை தான் இது.
அமீரோட இந்த நல்ல பழக்கத்தால என்ன நடக்குதுன்னு பாருங்க. அவன் ரொம்ப ஒழுக்கமா மரியாதையா ஸ்கூல் ரூல்ஸ ஃபாலோ பண்றதால எல்லா டீச்சர்ஸ்க்கும் அவனை ரொம்ப பிடிக்கும். பாத்தீங்களா, நல்ல பழக்கங்கள் எப்பவுமே நமக்கு நல்ல பேரை தான் வாங்கி தரும்.
அது மட்டும் இல்லாம அமீர் ஸ்கூல் பொருட்கள் எல்லாம் ரொம்ப பத்திரமா பாத்துப்பான். அவனோட டெஸ்க், சேர், புக்ஸ்னு எதையுமே அவன் சேதப்படுத்தவே மாட்டான். ஏன்னா ஸ்கூலோட சொத்து நம்மளோட சொத்து மாதிரிங்கிறது அவனுக்கு நல்லாவே தெரியும்.
ஓகே, இப்ப கிளாஸ் ரூமை விட்டு வெளியில அமீர் எப்படி நடந்துக்கிறான்னு பாப்போமா? பிரேக் டைம்லயும் விளையாட்டு நேரத்துலயும் அவனோட பழக்கங்கள் எப்படி இருக்கும், வாங்க பார்க்கலாம். இங்க பாருங்க, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. கேண்டீன்ல நாம செய்ய வேண்டிய நல்ல விஷயங்களும் செய்யக்கூடாத விஷயங்களும் இருக்கு. அமீர் இதுல எதை செய்வான்னு நினைக்கிறீங்க? ஆமா, எப்பவுமே சரியானதை தான் செய்வான். லைன்ல அமைதியா நின்னு நீட்டா சாப்பிட்டுட்டு குப்பைய கரெக்டா குப்பை தொட்டியில போடுவான்.
விளையாட்டு நேரத்திலையும் அமீர் ஒரு ஹீரோ தான். கரெக்டான விளையாட்டு ஆட போட்டுட்டு டீச்சர்ஸ் சொல்றத கேட்டுப்பான். ரொம்ப முக்கியமா ஃப்ரெண்ட்ஸ் கூட சண்டை போடாம, யாரையும் கிண்டல் பண்ணாம ரொம்ப நேர்மையா விளையாடுவான். இதுதான் ஒரு உண்மையான விளையாட்டு வீரனோட குணம்.
நாம இப்போ இந்த கதையோட கடைசி பகுதிக்கு வந்தாச்சு.
அமீர் கிட்ட இருந்து நாம கத்துக்கிட்ட நல்ல விஷயங்களை எல்லாம் இப்போ ஒரு தடவை பார்த்துடலாம். நீங்களும் எப்படி அமீர மாதிரி ஒரு ரோல் மாடலா ஆகலான்னு தெரிஞ்சுக்கோங்க. இங்க பாருங்க, இந்த கதையில இருந்து நாம கத்துக்கிட்ட முக்கியமான பாடங்கள் இதெல்லாம் தான். ஸ்கூல் ரூல்ஸ ஃபாலோ பண்றது, டீச்சர்ஸ் மற்றும் ஃப்ரெண்ட்ஸ மதிக்கிறது, ஸ்கூலை சுத்தமா வச்சுக்கிறது, டைம்க்கு வர்றது. இந்த மாதிரி நல்ல பழக்கங்கள் எல்லாம் உங்களையும் அமீர மாதிரி ஒரு சூப்பர் ஸ்டூடெண்டா மாத்திடும். யோசிச்சு பாருங்க, இது எவ்ளோ பெரிய விஷயம். அமீர மாதிரி நல்ல ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறதால தான் ஸ்கூல் எல்லாருக்கும் ஒரு பாதுகாப்பான ஜாலியான இடமா மாறுது. நீங்க செய்யற ஒவ்வொரு நல்ல விஷயமும் நம்ம ஸ்கூல இன்னும் சிறந்த இடமா மாத்தும், தெரியுமா? சரி, இந்த கதையை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி. அமீர மாதிரி நாளைக்கு நீங்க ஸ்கூல்ல என்ன ஒரு நல்ல விஷயத்த செய்ய போறீங்க? யோசிங்க, கண்டிப்பா அதை செய்யுங்க. நீங்க எல்லாருமே சூப்பர் ஸ்டூடெண்ட்ஸ் தான். All the best.